ஓம் சக்தியே Parasakthi யே, ஓம் சக்தியே Adhiparasakthi யே, ஓம் சக்தியே மருவூர் அரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் bangaru காமாட்சியே, ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் ஓம் ஓம்.
omsakthi. இந்த இனிய நாளில் நம் வழி நல்வழி, நம் நெறி நன்னெறி, நம் வாழ்க்கை தொண்டு வாழ்க்கை என வாழும் நாளாக உங்களுக்கு அமையட்டும். குரு வாழ்க, bangaru Amma வாழ்க.
omsakthi ஓம்.
அன்னையின் அருள்வாக்கு. ஆன்மீகத் துறைக்கு வந்துவிட்ட பிறகு வயது பற்றிய கவலை தேவையில்லை. 60 வயதிலும் சின்ன புத்தி உண்டு, 10 வயதில் பெரிய புத்தியும் உண்டு. மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் கருவறை பணியை இன்று திருவள்ளூர் மாவட்டம் நத்தம் Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்கின்றனர். நாளை விழுப்புரம் மாவட்டம் பாக்கம்பாடி Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்ய உள்ளனர். omsakthi.
omsakthi. அன்னையின் திருவடி சரணம், குருவடி சரணம். நான் வந்து 8ஆம் வகுப்பு முதல் கொண்டே இங்கே வந்து நான் விளையாண்டுருக்கேன் சின்ன வயசில். இன்னைய வரைக்கும் அம்மா என்னுடைய வாழ்க்கையில் நிறைய அற்புதங்களை கொடுத்துருக்காங்க. முதல்ல ஒரே ஒரு அற்புதம் சொல்லணும் அப்படின்னு சொன்னால், நான் சின்ன வயசாக இருக்கும்போதே வந்து நான் இங்கே வரும்பொழுது அம்மா உனக்கு வந்து அரசு உத்தியோகம் வந்த பிறகு தான் உனக்கு திருமண மகளே அப்படின்னு சொல்லிச்சு. அதே மாதிரியே வந்து எவ்வளோ வீட்டில் வரேன்னு பார்த்தாங்க. ஆனால் அரசு உத்தியோகம் கிடச்சி கரெக்டாக அது சொன்ன பிறகு அதே மாதிரி அடுத்த வருஷம் திருமணம் நடந்தது. இந்த மாதிரி வாழ்க்கையில் நிறைய சொல்லலாம் எனக்கு. இப்போ வந்து என்னுடைய மகன் வந்து மருத்துவம் பயில்றாரு. அவங்க வந்து வெளிநாட்டில் மருத்துவம் பயின்றுட்டு இங்கே வந்து ஒரு வருஷம் இன்டர்ன்ஷிப் இங்கே செய்யணும் அப்படின்றது நம்ம தமிழ்நாட்டில் ரூல்ஸ். அந்த ஒரு வருஷம் இன்டர்ன்ஷிப் செய்யறதுக்கு அவங்க எஃப்எம்ஜியில் பாஸ் பண்ணிட்டு கூட அந்த ஒரு வருஷத்துக்கு கிடைக்கவே இல்லை. கரெக்டாக ஒரு வருஷம் ஃபுல்லாக வீட்லேயே இருக்காங்க. எங்களுக்கெல்லாம் ரொம்ப மன உளைச்சலாக இருந்தது. நான் வந்து சிதம்பரத்துலேருந்து வரேன். நான் சிதம்பரம் சக்தி பீடத்தில் போயிட்டு 3 Amavasai போயிட்டு வந்து 2 Amavasai போயிட்டு வந்தேன். 2 Amavasai போயிட்டு வந்தேன். என் மகன் ரொம்ப அழறாங்க, இந்த மாதிரி கிடைக்கல, எஃப்எம்ஜியில் தேர்ச்சி பெற்று கூட இன்னும் கிடைக்கலையேம்மா, நான் என்ன செய்யட்டும், நான் திரும்பவும் வெளிநாடே போயிட்டு நான் முடிச்சுட்டு வரட்டுமா அப்படின்னு கேட்கும்பொழுது நான் சொன்னேன், இன்னும் ஒரு 2 நாளில் வந்து Amavasai வருது, நீ இன்னும் ஒரு 3 அமாவாசைக்கு வந்துட்டு 2 Amavasai வந்துட்டு இன்னும் ஒரு அமாவாசைக்கு நீ வாப்பா, நிச்சயமாக உனக்கு கிடைக்கும் அப்படின்னு நான் சொன்னேன். அதே மாதிரி அந்த தடவை வந்து புதன்கிழமையில Amavasai வந்தது. புதன்கிழமை அம்மாவை போய் பார்த்துட்டு கும்பிட்டுட்டு வரோம். திங்கக்கிழமை ஆர்டர் வந்துடுச்சு. இந்த மாதிரி என்னுடைய வாழ்க்கையில நிறைய சொல்லலாம். நிறைய ஒன்று ஒன்று ஒன்றும் என்னுடைய அம்மா தான் என்னை வழி நடத்துகிறா. நான் வந்து ஏதாவது ஒன்று செய்துட்டு வரும்பொழுது கூட அன்னைக்கு ராத்திரி தினமும் நான் சக்தி ஒளியில ஏதாவது ஒரு அருள்வாக்கு படிச்சுட்டு தான் நான் படுப்பேன். எத்தனை மணிக்கு நான் படுத்தனாலும் ஒரு அருள்வாக்கு படிச்சுட்டு தான் நான் படுப்பேன். அப்போ வந்து அந்த அருள்வாக்கு பார்த்தீங்கன்னா எனக்குன்னு சொன்ன மாதிரியே இருக்கும். அந்த அருள்வாக்கு அன்னைக்கு என்னுடைய லைஃப்பில் நிகழ்ந்த ஏதோ ஒன்றுத்துக்கு எனக்கு அம்மா சொன்ன மாதிரி இருக்கும். ஆனால் அந்த அருள்வாக்கு என்றைக்கும் சொன்னதாக தான் அந்த சக்தி ஒளியில் இருக்கும். அதை நான் படிக்கும்பொழுது எனக்கு வந்து எனக்குன்னு சொன்ன மாதிரியே இருக்கும். அந்த மாதிரி ஒன்று ஒன்றுத்துலேயும் என்னோட அம்மா வந்து என்னை வழி நடத்திட்டு இருக்காங்க. என் கூடவே இருக்கா மாதிரி தான் நான் ஃபீல் பண்ணுறேன். இப்போ கூட நான் வந்துட்டு இருக்கும்போது இத்தனை பேர் போகும்போது என்னை கூப்பிட்டு உங்களுடைய அனுபவம் சொல்கிறீங்களான்னு கேட்டாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷம் எனக்கு.
omsakthi. குரு வாழ்க, பங்காரம்மா வாழ்க. நிம்மதிக்கு போதை மருந்தும் தூக்க மாத்திரையும் தேடுகிறார்கள். ஆன்மீகம்தான் உங்களுக்கு சரியான மருந்து என்பது குரு உபதேசமாகும். மலேசியா மலாக்கா Melmaruvathur Adhiparasakthi வழிபாட்டு மன்ற செவ்வாடை சக்திகள் மன்றத்தின் தலைவர் சக்தி திரு நாகசுரேஷ் அவர்களின் தலைமையில் Buku Peringatan Murid, மாணவர் நினைவூட்டல் குறிப்பு புத்தகம் மூலமந்திரத்தோடு 180 பக்கங்களாக அச்சிடப்பட்டு ஜாசின் தமிழ் பள்ளி மாணவர்களுக்காக பள்ளியின் பெற்றோர் ஆசிரியர் சங்க கூட்டத்தில் வெளியிட்டு மிக சிறப்பாக கல்வி பணி செய்தனர். இந்த புத்தகம் பெற்றோர்கள், ஆசிரியர்கள் மாணவர்களுக்கு கொடுக்கும் வீட்டு பாடங்கள், ஹோம்ஒர்க்கை கவனத்தில் கொண்டு அவர்கள் சரியாக செய்து முடிப்பதை உறுதி செய்வதற்காக தயாரிக்கப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. omsakthi.
omsakthi. Melmaruvathur Adhiparasakthi சித்தர் பீடத்தின் அதிகாரப்பூர்வமான Melmaruvathur Siddhar Peedam YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள். மேலும் மற்றவர்களும் பயன்பெற இந்த லிங்கை ஷேர் செய்யுங்கள். omsakthi.